உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டிருக்கும் உரிமை மேற்
கிட்ட கிட்ட ஒரு தைரியமா உன் மனசுல என்ன வருதோ படி பேசு.
உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டிருக்கும் நம் அனைவரும் சின்னையா என்று அழைக்கப்படும் நம்
கிட்ட வச்சுக்க. அன்புமணி ramadoss
நம்
பேர் சொல்ல.
நம் அன்பு அண்ணன் மருத்துவர் சின்னையா அவர்களை வருக வருக என வரவேற்கும் ராணிப்பேட்டை பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தம் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
நீ அதை பார்த்து பேசு, அதை பார்த்து பேசு, நான் புடிச்சுக்கிறேன்.
மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு மிகவும் எளிமையாக கிடைக்கிறது. பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் போதைப் பொருட்கள் கிடைப்பதற்கு தடுக்கவும் கட்டுப்படுத்த முடியாத விடியல் திமுக அரசு. இதனால் சிறு பெண் குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் வரை வெளியே சுதந்திரமாக நடமாட முடியவில்லை. பெண் குழந்தைகளுக்கு எதி எதிரான வன்கொடுமைகளை பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகளை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இரவு நேரங்களில் பெண்கள் வெளியே நடமாடுவதை முடியவில்லை என்ற காலம் போய் இப்பொழுது பெண்கள் பகலிலும் கூட சுதந்திரமாக வெளியே நடமாட முடியவில்லை. பெண் பெண்களுக்கு விடியல் ஆட்சியில் பாதுகாப்பே இல்லை. பெண்கள் பாதுகாப்பை தமிழக அரசு தவறிவிட்டது. தமிழக அரசு தமிழக அரசுக்கு வன்னியர்களின் ஓட்டு மட்டும் வேண்டுமால், ஆனால் வன்னியர்களின் வாழ்வாதாரம் எப்படி போனால் அவர்களுக்கு என்ன? இதெல்லாம் இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் நம் அண்ணன் தமிழக முதலமைச்சராக வேண்டும். நம் சமுதாயம் ஒற்றுமையை வரும் தேர்தலில் நாம் அனைவரும் காட்ட வேண்டும்.
நன்றி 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 நன்றி.